வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ஒரு special topic, question and answer. அதாவது இது வந்து நியூ சாப்டர். ஏற்கனவே வந்த கொஷின் அண்ட் ஆன்சருக்கெல்லாம் மோஸ்ட்லி வந்து ஆன்சர் பண்ணிட்டேன். இது வந்து நியூ சாப்டர். என்னுடைய போஸ்ட்டில் போய் பாருங்கள், அதாவது பிளேலிஸ்ட்டு, அதுக்கடுத்து வந்து போஸ்ட்டுன்னு ஒன்று ஒரு லிங்க் இருக்கும், அதில் பாருங்கள். அந்த கம்யூனிட்டி பாக்ஸில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே அதில் வந்து ரைஸ் பண்ணுங்கள், நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். உங்கள் கொஷின் வந்து ரைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் பேர், எந்த ஊர் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரைட். இப்போ டைரெக்டாக வந்து கொஷின் அண்ட் ஆன்சருக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாடி சம் மியூச்சுவல் ஃபண்டு, அதாவது மிட் கேப்பில் இருக்கிற சம் மியூச்சுவல் ஃபண்டு நான் வந்து வியூ பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக் வந்து கண்டினியூவாக எல்லா மியூச்சுவல் ஃபண்டுமே வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க இந்த ரீசெண்ட் டேஸில். அதாவது ஒரு அஞ்சு அஞ்சு லட்சம் Share வாங்கினவங்க இப்போ வந்து ஒரு ஒரு கோடி ஷேர்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. இருபது லட்சம் ஷேர்ஸ் வச்சுருந்தாங்க, இப்போ மூணு கோடி ஷேர்ஸ் வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து சம் கம்பெனிலாம் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க மிட் கேப்பில். ஓகேங்களா? இது வந்து ஸ்கேன்எக்ஸ் டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்டில் நான் வந்து பார்த்தேன். அந்த வெப்சைட்டில் நீங்களும் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். எல்லா மியூச்சுவல் ஃபண்டோடைய ஹோல்டிங்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. எந்தெந்த ஸ்டாக் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க, எந்தெந்த ஸ்டாக் வந்து அன்வைண்ட் பண்ணிக்கிறாங்க, இதெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஓகே, இப்போ சம் மியூச்சுவல் ஃபண்டு அது பர்டிகுலராக வந்து மிட் கேப்பில் எந்த ஸ்டாக் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து பார்க்க போகிறது எந்த மியூச்சுவல் ஃபண்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆக்சிஸ் மியூச்சுவல் ஃபண்டு. இந்த ஆக்சிஸ் மியூச்சுவல் ஃபண்டில் Axis mid cap direct plan இந்த ஃபண்டை பொறுத்தவரையும் அதிகமாக வந்து விஷால் மெகா மார்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. விஷால் மெகா மார்ட் இந்த ஜனவரி மாதம் எண்பத்தி மூணு லட்சம் ஷேர்ஸ் வாங்கினவங்க இந்த ரீசன்ட் டேஸில் எவ்வளோ வச்சுருக்கிறாங்கன்னா மூணு கோடியே பதினெட்டு லட்சம் ஷேர்ஸ் வந்து வச்சுருக்கிறாங்க விஷால் மெகா மார்ட். அதுக்கு அடுத்ததாக வந்து ஐடிசி ஹோட்டல்ஸ். இந்த ஐடிசி ஹோட்டல்ஸும் வந்து பார்க்கும்போது ஒரு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம் ஷேர்ஸ் வச்சுருக்கிறாங்க. இந்த மூணு மாசத்துல மட்டும் இவ்வளோ ஷேர்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க ஆக்சிஸ் மியூச்சுவல் ஃபண்டு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து ஸ்விக்கி. இந்த ஸ்விக்கி வந்து எழுபத்தெட்டு லட்சம் ஷேர்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க இந்த ஆக்சிஸ் மியூச்சுவல் ஃபண்டில் மிட் கேப். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா கோட்டக் மியூச்சுவல் ஃபண்டு என்ன பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த கோட்டக் மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் வந்து பாருங்கள், விஷால் மெகா மார்ட்டு ஆட் பண்ணிக்கிறாங்க Kotak mutual fund mid cap ஃபண்டில். இதில் வந்து இந்த ரீசெண்டாக வந்து இவங்க எவ்வளோ ஷேர்ஸ் வச்சுருக்கிறாங்கன்னா விஷால் மெகா மார்ட்டு பன்னெண்டு கோடி ஷேர்ஸ் வச்சுருக்கிறாங்க. ஓகேங்களா? பன்னெண்டு கோடி ஷேர்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் விஷால் மெகா மார்ட்டு இப்போ ரீசெண்டாக நூற்றி பத்து ரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. ஸ்விக்கி ஸ்விக்கி வந்து நாலு கோடியே பதிமூணு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு ஷேர்ஸ் வச்சுருக்கிறாங்க. விஷால் மெகா மார்ட் பன்னெண்டு கோடி, ஸ்விக்கி நாலு கோடி வச்சுருக்கிறாங்க கோட்டக் மியூச்சுவல் ஃபண்டில். Kotak mutual fund mid cap. அதுக்கு அடுத்தா வந்து இந்தியன் பேங்க் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? வேறு எந்த ஸ்டாக் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எட்டர்னல், அதாவது ஜொமோட்டோ, இது வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க இந்த கோட்டக் மியூச்சுவல் ஃபண்டில். அதுக்கு அடுத்ததாக வந்து பந்தன் மியூச்சுவல் ஃபண்டு. இந்த பந்தன் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து என்னத்தை ஆட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்களும் வந்து விஷால் மெகா மார்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. பதினஞ்சு லட்சம் ஷேர்ஸ் வந்து இப்போ கையில் வச்சுருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்விக்கி, இவங்களும் வந்து ஆறு ஆறு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ஷேர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபோர்ட்டிஸ் ஹெல்த் கேர் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாமே வந்து இப்போ ரீசெண்டாக ஆட் பண்ணது தான் பந்தன் மியூச்சுவல் ஃபண்டில். அதுக்கு அடுத்தா வந்து கனரா ரோபிகோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் வந்து மிட் கேப் ஃபண்டை பொறுத்தவரையும் ஸ்விக்கி வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. பதினாலு லட்சம் ஷேர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? பதினாலு லட்சம் ஷேர்ஸ் வந்து இவங்க வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பேடிஎம் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க, ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ஷேர்ஸு. ஓகேங்களா? இது வந்து Canara Robeco mid cap fund. I C I C I Prudential mid cap ஃபண்டில் வந்து எந்த ஸ்டாக் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்கன்னா ஹெச்டிபி ஃபைனான்சியல் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் ஆறரை லட்சம் ஷேர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜோதி சிஎன்சி ஆட்டோமேஷன் இது வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நான் எடுத்துகிட்ட இந்த ஒரு அஞ்சு மியூச்சுவல் ஃபண்டில் ஆக்சிஸ், கோட்டக், பந்தன், கனரா, ரோ ஐசிசி இந்த அஞ்சு மியூச்சுவல் ஃபண்டில் பர்டிகுலராக எந்த ஸ்டாக் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க மிட் கேப் ஃபண்டில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விஷால் மெகா மார்ட். இது வந்து அஞ்சுக்கு நாலு ஃபண்டு வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க, ஸ்விக்கி ஆட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு ஸ்டாக்கும் வந்து கண்டினியூ ஆட் பண்ணிக்கிறாங்க. இது வந்து ரெக்கமெண்டேஷன் கிடையாது, ஜஸ்ட் இந்த மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் ஆட் பண்ணிக்கிறாங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? அப்படியே நீங்கள் வந்து பை பண்ணணும் அப்படின்னா ஸ்விக்கியை தவிர மற்றதை வந்து பை பண்ணலாம். விஷால் மெகா மட்டும் நான் ஆல்ரெடி நான் கொடுத்துருக்குறேன், அது லிஸ்டிங்லேயும் கொடுத்தேன். அதுக்கப்புறமா நூற்றி பத்து ரூபாயில இப்போ ரீசெண்டாக கொடுத்தேன். அதே மாதிரி ஐடிசி ஹோட்டல்ஸும் வந்து சூப்பரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அது ரெக்கமெண்டேஷன் இருக்குது. அது வந்து நூற்றி எண்பது ரூபாயில கொடுத்தேன், இரநூத்தி இருபது ரூபாயில கொடுத்தேன், இன்றைக்கி இரநூத்தம்பது ரூபா இருக்குது. ஸோ ஜொமேட்டோ, ஸ்விக்கியை தவிர மற்றதெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்டு இந்த ஸ்டாக்லாம் வந்து கண்டினியூவாக ஆட் பண்ணிக்கிறாங்க. அது கோடிக்கணக்கான ஷேர்ஸ் வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கிறாங்க விஷால் மெகா மார்ட்லாம். ஓகே, இப்போ நம்ம வந்து டைரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷினாக வந்து சிடிஎஸ்எல் ஷேர்ஸ் இப்போ செவன்டீன் ஷேர்ஸ் இருக்குது, ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா, பத்து பர்சன்ட் லாஸில் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஹோல்டு பண்ணலாம். பதினேழு ஷேர்ஸ் வச்சுருக்கிறீங்க, ஹோல்டு பண்ணுங்கள் ஃபார் லாங் டேர்முக்கு. லாங் டேர்ம் மீன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மினிமம் ஒரு டூ இயர்ஸுக்காவது ஹோல்டு பண்ணுங்கள். அதுக்கு அடுத்ததாக வந்து சென்னையிலேருந்து ஜெகதீஷ் அப்படிங்கிற ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு. BSE லிமிடெட் ஷேர்ஸ் வந்து வீக்லி கான்ட்ராக்ட் ரிமூவ் செய்வதால் மற்றும் Nifty ஃபிஃப்டி சேர்ப்பதால் வருங்காலத்தில் மிகப்பெரிய லாபத்தை BSE லிமிடெட் இழக்கிறதா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு சென்னையிலேருந்து ஜெகதீஷ். இது வந்து மோஸ்ட்லி நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு ஒரு பேட் நியூஸ் தான், பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு ஒரு பேட் நியூஸ் தான். ஏன்னா வீக்லி எக்ஸ்பைரி டெய்லியுமே இருக்கும்போது அது வந்து வால்யூம் நிறைய நடந்துச்சு, இந்த எக்ஸ்சேஞ்சுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு லாபம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து வீக்லி எக்ஸ்பைரியெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து கரண்டாக வந்து ரெண்டு எக்ஸ்பைரி தான் இருக்குது, Nifty அண்ட் Sensex. மோஸ்ட்லி இதையும் வந்து கப்புள் ஆஃப் மந்த்தில் வந்து ரிமூவ் பண்ண போகிறதா வந்து SEBI வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து Bombay stock exchange and national stock எக்ஸ்சேஞ்சுக்கு ஒரு பேட் நியூஸ் தான். பட் இதுவே தான் பேட் நியூஸ்னு சொல்ல முடியாது. ஃபர்தராக வந்து ஒரு குட் நியூஸும் வரும். ஓகேங்களா? இது வந்து ஸ்டேபிள் ஆகிட்டு இங்கேருந்து பிஸ்னஸ் நல்லா கொண்டுட்டு போனாங்க அப்படின்னா இந்த ஷேர்ஸ்லாம் நல்லாயிருக்கும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட நம்ம இந்தியாவில் பதினஞ்சு கோடி மக்களுக்கு தான் வந்து டிமேட் அக்கௌண்ட் வச்சுருக்கிறாங்க. அப்போ ட்ரேடிங் அக்கௌண்ட் வந்து அதில் ஒரு ரெண்டு மூணு கோடி கம்மியாக தான் இருக்கும், ஒரு பன்னெண்டு கோடி தான் வச்சுருக்கிறாங்கன்னு வச்சுக்காங்க. ஸோ நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகையில் பன்னெண்டு கோடி மக்கள் தான் வந்து ட்ரேடிங் அக்கௌண்ட் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து அது பன்னெண்டு கோடி மக்களுக்கு உண்டான வளர்ச்சி இந்த அளவுக்கு இருக்குது. ஒரு வேளை இன்னும் அதுக்கு அடுத்து ஒரு நாலஞ்சு வருஷத்தில் இந்த பன்னெண்டு கோடிங்கிறது இருபத்தஞ்சு கோடி மக்கள் வந்தாங்க அப்படின்னா அப்போ வந்து வால்யூம்லாம் ஜென்ரேட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது வந்து லாங் டேர்ம் ப்ராசஸுக்கு இது வந்து நம்ம வந்து ஹோல்டு பண்ணலாம். பட் நீங்கள் வந்து இப்போ வாங்கிட்டு அடுத்த மாதம் விலை ஏறுமா அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு உத்தரவாதம் கிடையாது. லாங் டேர்ம் ப்ராசஸ் மட்டும்தான் நம்ம வந்து எய்ம் பண்ணணும். ஓகே, அதுக்கு அடுத்த வந்து பரி ஃப்ரம் டொரண்டோ கனடாலேருந்து கேட்டிருக்கிறாரு. L and T finance can we accumulate at this price? Triple டூவில் வாங்கியிருக்கிறாரு. ஆக்சுவலாக இவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்என்டி ஃபைனான்ஸ் நான் வந்து போட்டு பார்த்தேன். அதாவது டூ தௌசண்ட் செவன்டீன் ஹையை வந்து பிரேக் பண்ணிக்குது. One hundred ninety ninety three இருந்த ஹையை பிரேக் பண்ணிட்டு இப்போ வந்து டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி டூ வந்துருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் பீக்கில் தான் போயிட்டு இருக்குது. பட் நீங்கள் வந்து பை பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஒன் ஹண்ட்ரட் எயிட்டி ருபீஸ் வந்து ஒன் ஹண்ட்ரட் நைன்ட்டி ருபீஸ் வந்து ஸ்டாப்பாக வந்து மெயின்டைன் பண்ணிவிட்டு ஹோல்டு பண்ணலாம். ஓகே, அதுக்கு அடுத்து வந்து பூபாலன் கரூர் அங்கேருந்து ஒரு கொஷின் கேட்டுக்கிறாரு. பேஜ் நேமில், அதாவது Arjun Pangu Market னு வருது இல்லை, அங்கே வந்து ஒரு ஆரோ மார்க் இருக்குது. அந்த ஆரோ மார்க்கில் அம்பு இருக்கே, நீங்கள் தனுசு ராசியா? உங்கள் பேச்சு கிளைண்ட்ஸ் நஷ்டப்படக்கூடாது என்ற குணநலன்களை பார்க்கும்போது இருக்க வாய்ப்பு இருக்குது. நானும் தனுசு ராசி தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் வந்து எந்த ராசிங்கிறதெல்லாம் நான் வந்து வெளியே சொல்கிறது இல்லை.
ஆக்சுவலாக நிறைய பேர் என்கிட்ட இந்த விஷயத்தை கேட்பாங்க, நீங்கள் வந்து எந்த ராசி என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்பாங்க. என்னுடைய ராசி என்னுடைய நட்சத்திரம் வந்து நான் வந்து கோயிலில் வந்து அர்ச்சனை பண்ணும்போது மட்டும்தான் சொல்லுவேன். மற்றபடி யார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்க மாட்டேன். மற்ற யாராவது கேட்டாங்க அப்படின்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எந்த ராசிக்கு நல்லது நடக்குதோ அந்த ராசி என்னது அப்படின்னு நான் சொல்லிட்டு போயிட்டுருப்பேன். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி தான் நான் மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் சொல்லுவேன். ஸோ இப்போ இவருக்கு வந்து பூபாலன் கரூர்லேருந்து கேட்டிருக்கிறவருக்கு அதே தான் சொல்லுவேன், எந்த ராசிக்கு நல்லது நடக்குதோ அந்த ராசி என் ராசி. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்தா வந்து விஸ்வநாதன் விஷு அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்குது. இருபத்தையாயிரத்தி அறநூறு கால் எடுத்தால் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றம்பது ஸ்டாப் லாஸ் போட்டால் மண்டே இருபத்தையாயிரத்தி நானூறில் ஓப்பன் ஆனால் ஸ்டாப் லாஸ் ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டுக்கிறாரு. ஸ்டாப் லாஸ் ஒர்க் அவுட் ஆகாது, அது வந்து ட்ரிகர்ட் ஆகிட்டு அது வந்து பெண்டிங்கில் போய் உட்காந்துரும். ஓகேங்களா? அது வந்து ட்ரிகர்ட் ஆகாது. நீங்கள் வந்து Market ப்ரைஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா எக்ஸிக்யூட் ஆகும். நீங்கள் வந்து ட்ரிகர் ப்ரைஸ் போட்டு ஒரு ரேஞ்ச் Market ப்ரைஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னா அது ட்ரிகர்ட் ஆகாது, அதாவது ட்ரிகர்ட் ஆகிடும், நார்மல் செல்லிங்கில் போய் உட்காந்துருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து ஜஸ்டின் கோயம்புத்தூர்லேருந்து கேட்டுக்கிறாரு, stock market ஹிஸ்ட்ரி பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. stock market ஹிஸ்ட்ரி பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா மினிமம் ஒன் ஹவராவது நான் வந்து பேசணும். ஓகேங்களா? அதுலாம் நிறையா யூடியூப்லாம் இருக்குது ஸ்டார்டிங் பற்றிலாம் சொல்கிறதுக்குலாம், அதில் பார்க்கலாம். இல்லை அப்படின்னா நான் நெக்ஸ்ட் வீக்கு, அதாவது செக் செப்டம்பர் செகண்ட் வீக்லேருந்து சேலத்தில் ஒரு ரெண்டு மூணு காலேஜுக்கு வந்து நான் வந்து செமினாருக்கு போகிறேன். அந்த செமினாரில் வந்து stock market ஹிஸ்ட்ரி இது வந்து தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அங்கேருந்து வேணால் சொல்லலாம். ஏதோ வீடியோ தானே எடுத்தேன் அப்படின்னா என்னுடைய யூடியூப்பில் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? பட் அதுக்கு வாய்ப்பு வந்து குறைவு தான். ஓகே, அதுக்கு அடுத்து வந்து கலைச்செல்வன் ஃப்ரம் மன்னார்குடியிலேருந்து கேட்டுக்கிறாரு, Question and answer section make make to be a Saturday and Sunday and weekly ஒரு ஸ்டாக் ஸ்விங் ஸ்டாக் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லுவேன். எங்கள் வீக்லி ஒரு ஸ்டாக் இல்லை, பல ஸ்டாக் நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். என்னுடைய டெலிகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், என்னுடைய யூடியூப் சேனலை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய ஸ்டாக் நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஓகேங்களா? அதாவது என்னுடைய பெய்டு கிளைண்ட்டு சம்டைம்ஸ் என்கிட்ட சண்டைக்கே வராங்க, நாங்களாம் பணத்தை கட்டிட்டு வந்து பண்ணுறோம், நீங்கள் ஃப்ரீயாக சொல்கிறீங்கன்னு. ஏன்னா பணத்தை கட்டிட்டு வாங்குறவங்களுக்கு வந்து நான் வந்து ரேட்டு, டார்கெட்டு, ஸ்டாப் லாஸ் எல்லாமே கொடுத்தோம், கன் கம்ப்ளீட் ஃபாலோ கொடுக்குறேன். பட் இதில் வந்து some hints, break out level மட்டும் சொல்லுவேன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அதுக்கு அடுத்து வந்து மணி பீமா அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Last year Deepavali peak status and current சுச்சுவேஷனில் எந்த ஸ்டாக் வந்து பிலீவ் பண்ணலாம், ஆவரேஜ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இதை பற்றி நான் வந்து ஒரு செப்பரேட் வீடியோ போடுறேன். லாஸ்ட் இயர் நான் வந்து தீபாவளி என்ன ஸ்டாக் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன், அது இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறது நான் நியர்பை தீபாவளியில் ஒரு வீடியோவை நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, அதுக்கடுத்து வந்து கார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. திருச்செங்கோட்டிலேருந்து கேட்டிருக்கிறாரு. திருச்செங்கோடு அது அது அடிக்கடி நான் வந்து அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு நான் போவேங்க. லாஸ்ட் வீக் கூட போயிருந்தேன். ஓகே, அதுக்கடுத்து வந்து ஓகே, அவர் என்ன கொஷின் கேட்டுக்கிறாருன்னா, can I continue to hold Swiggy shares அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஐநூற்றி எண்பத்தொம்பது ரூபாயில் வாங்கியிருக்கிறாரு டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில். இப்போ வந்து நானூற்றி இருபத்தஞ்சி ரூபான்னு கேட்டுருக்கிறாரு. பட் இது வந்து ரிஸ்கி தாங்க. நீங்கள் வந்து பெட்டர் டு எக்ஸிட். இதில் வந்து நீங்கள் வேறு இதுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஐடிசி ஹோட்டல்ஸ் அதுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, அதுக்கடுத்து வந்து வேல்யூ இன்வெஸ்டார் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. What is your opinion about Yes Bank கேட்டுக்கிறாரு. இதை பற்றி நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எஸ் பேங்க்லாம் நான் வந்து எந்த ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறதில்ல. அது வந்து எக்ஸிட் ஆயிடுங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து முத்துக்குமாரன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Only option selling with edge monthly package ஏற்பாடு செய்ய வேண்டுகிறேன்னு சொல்லிடுறாரு. ஆப்ஷனுக்கு நான் என்கிட்ட பேக்கேஜே கிடையாது. ஆப்ஷனுக்கு நான் பேக்கேஜ் நான் போடுறதாகவும் ஐடியாவே கிடையாது. அதாவது நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதமே நான் முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி வரையும் ஆப்ஷனுக்கு நான் தனியாக ஒரு பேக்கேஜ் வச்சுருந்தேன். பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிலேயே நான் வந்து ஆப்ஷன் பேக்கேஜை ரிமூவ் பண்ணிட்டேன். வேண்டாம், எதுக்கு, நம்ம கிளைண்ட்டு வந்து அக்யூரசி க குறைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்படிங்கும்போது நாம் வந்து அக்யூரசி குறைஞ்சிட்டு இருக்கிற பேக்கேஜ் நம்மக்கிட்ட எதுக்கு அப்படின்னு நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். நம்ம கிளைண்ட்ஸ் வந்து ப்ராஃபிட் பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஃபோக்கஸ். கிளைண்ட்ஸ் எக்கேடாக போயிட்டு போகுது, நம்ம வந்து ஆப்ஷன் பேக்கேஜை வச்சுக்கிட்டு நம்ம வந்து விளையாடிட்டு இருக்கலாம் அப்படின்ட்டு என்ன இருந்துச்சு அப்படின்னா, நான் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீஸே எனக்கு நிறைய வரும். சி எக்ஸாம்பிள் மந்த்லி பத்து லட்சம் கூட எனக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீஸ் வரும். பட் எனக்கு அந்த மாதிரி காசு வேண்டாம், ஒருத்தரை வந்து லாஸ் பண்ணி வச்சுட்டு அந்த காசு நம்ம வாங்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்ட்டு நான் வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அக்யூரசி எப்போ குறைஞ்சிச்சு, என்னுடைய இந்த பேக்கேஜ் வந்து வேலைக்கு ஆகாதுன்னு நினச்சேனோ அப்போ வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ only for investment, swing, break out இதுதான் என்னுடைய எண்ணம் தான். SEBI க்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களும் வந்து வீக்லி எக்ஸ்பைரி ரிமூவ் பண்ணாங்க. இப்போ வந்து இன்னமும் இருக்கிற ரெண்டு எக்ஸ்பைரி வந்து ரிமூவ் பண்ண போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? ஸோ SEBI க்கு முன்னாடியே நான் வந்து அட்வான்ஸாக என்னுடைய பேக்கேஜ் வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஓகே, அதுக்கடுத்து வந்து கருண் அப்படிங்கிற ஒரு ஐடிலேருந்து வந்திருக்குது. எஃப்டியில் உள்ள பணத்தை ஐபிஓ முதலீடு செய்கிறார்கள், அந்த ப்ராசஸ் பற்றி விளக்கமாக ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லிக்கிறாரு. எஃப்டியில் நீங்கள் வந்து அமௌண்ட் போட்டீங்க அப்படின்னா அது வந்து பேங்க் வந்து எதுனா எதுக்கு வேணால் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுப்பாங்க, பிளட்ஜ் பண்ணுறது பண்ணாங்கன்னா அதுக்கு கொடுப்பாங்க, லோன் கொடுப்பாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அவங்க வந்து Market லேயும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து நாம் வந்து பே பேசக்கூடாது. உங்களுக்கு வந்து எஃப்டிக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட் வருதா, அந்த மெச்சூரிட்டியில் எஃப்டி அமௌண்ட் வாங்குறீங்களா, ஸோ அதுதான். அதனால் வந்து அதை பற்றி செப்பரேட் வீடியோ போடணுன்னு தேவையில்லை. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து விஸ்வநாதன் விஷு அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து ஐடிலேருந்து கேட்டுக்கிறாங்க. சார், ஸ்டாப் லாஸ் போட்டால் big gap up gap down ஆனாலும் ஸ்டாப் லாஸ் ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டுக்கிறாரு. அப்படி ஆகாது. உங்களுக்கு வந்து ஸ்டாப் லாஸ் போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அது வந்து ட்ரிகர்ட் ஆகிட்டு அது வந்து பெண்டிங்கில் போய் உட்காந்துக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து அது வந்து ட்ரிகர் ப்ரைஸ் போட்டு மேலே வந்து Market ப்ரைஸ் போட்டிருந்தீங்கன்னா மட்டும்தான் வந்து ட்ரிகர் ஆகும். ட்ரிகர்ட் ஆகிட்டு எக்ஸிக்யூட் ஆகும்.
செல்வகுமார் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. தற்போது Market டில் நீண்ட மூணு டு அஞ்சு ஆண்டுகள் காலத்திற்கு முதலீடு செய்ய தகுந்த நேரமானு கேட்டுக்கிறாரு. பண்ணலாம். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்கிறீங்களோ அதில் வந்து எஸ்ஐபி மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. இருக்கிற அமௌண்ட் எல்லாத்தையுமே வந்து உடனே போட்டுறாதீங்க. சி எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு லட்ச ரூபா கையில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா இப்போ ஒரு அதிகபட்சம் இருபதனாயிரம் அது மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இங்கேருந்து ஒரு மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் Nifty இறங்குது அப்படின்னா அப்போ ஒரு இருபதனாயிரம் பண்ணுங்கள். ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணால் நீங்கள் வந்து சஸ்டெயின் பண்ணலாம், ஒரு ஆவரேஜ் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிட்டேன். நான் கொடுத்த ஆன்சர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.
வாவ், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அதனால தான் நான் இவர் சொல்ற டிப்ஸ்ல பணம் போட போறேன்.
அதிக ஃபாலோயர்ஸ் இருந்தா அவர் சொல்ற நிதி ஆலோசனையும் சரியாயிடுமா?
ஆனா அவர் இலவசமா ஆலோசனை சொல்றாரே.
யோசிங்க. இலவச ஆலோசனைக்கு பின்னாடி அவருக்கு வேற ஏதாவது பலன் இருந்தா? மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆலோசனையை ஃபாலோவர்ஸை பார்த்து இல்ல, திறமையை பார்த்து கேளுங்க. அதோட SEBI registered investment advisor கிட்ட மட்டும் கேளுங்க.